ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, என்னை தொட்டு விட்டாயா தங்கமே? இனிப்பார், பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது. தங்கமே, உன்னிடம் நான் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராகிவிட்டேன். இந்த தாய் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நீ இத்தனை நாட்களாக எதற்காக தவம் இருந்தாயோ, எதை வேண்டி அழுது கொண்டிருந்தாயோ, அது உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. உன் மனமோ சந்தோஷத்தில் அந்த தருணத்தில் துள்ளி துள்ளி குதிக்கப் போகுது. உன் வாழ்க்கையிலும் சந்தோஷம் நிறைய போகிறது. உன் பல நாள் கனவு பலிக்கப் போகிறது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் வந்த சுவடு தெரியாமல் மறையப் போகுது. உன் வாழ்வில் உள்ள தடைக்கல் எல்லாம் படிக்கல்லாக மாறிவிட்டது. நீ பட்ட துன்பங்கள் காணாமலேயே போய்விடும். நீ ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயம் நடங்க அதிசயம் நடக்கப் போகுது. ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, என் பிள்ளைக்கு பத்து மடங்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன் இந்த வாராகி தாய். சந்தோஷமாக இரு தங்கமே. என் வார்த்தைகளை முழு நம்பிக்கை வைத்தால் மட்டுமே நடக்கும். உனக்காக நான் குறித்த காலம் நேரம் இப்போது வந்து விட்டது. அது கனிந்து விட்டது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் உன் கண்ணெதிரே நடக்கப் போகிறது. உன்னுடைய நல்ல குணங்களை எப்போதும் பாதுகாத்துக்கொள். தவறிக்கூட தடம் மாறிவிடக்கூடாது. என் செல்வமே, எல்லோரையும் அனுசரித்து செல். உன்னுடைய நல்ல குணங்களின் பலன்தான் உனக்கு அனைத்தும் கிடைக்கப் போகுது. என் பிள்ளையின் குணத்தை இப்போ அல்ல, நேற்றல்ல, நானும் பார்த்து கொண்டேதான் வருகிறேன். உன்னை கணித்து விட்டேன். என் பிள்ளைக்கான வரம்தான் இது. பத்து மடங்கு அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகுது. பொறுமையாக உன்னை சோதித்து பார்த்தேன். உன்னை பற்றி முழுவதுமாக புரிந்து கொண்டேன். ஆம் தங்கமே, கர்ம பலன் உன்னை விட்டு விலகப் போகுது. உன்னை வேண்டாம் என்று நினைத்தவர்கள் உன்னை தேடி நாடி வருவார்கள். இவையெல்லாம் நடக்கத்தான் போகிறது. உன் ஆழ் மனதில் இவையெல்லாம் நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னிடம் அவ்வப்போது இருக்கின்ற கோபம், உன்னிடம் இருக்கும் வேண்டா வெறுப்புகளை அடியோடு விட்டுவிடு. இதை மட்டும் நீ இழந்து விடு தங்கமே. உன் வாராகித்தாய் சொல்வதை கேள். இனி நீ நினைத்ததை நான் நடத்தி காட்டுவேன். உனது கோரிக்கைகளை அனைத்தையும் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக இருக்கச் செய்வேன். வேண்டிய அனைத்தும் உன்னிடம் கிடைக்கும் தருணம். நீ உன்னுடைய கோபங்களையும் வெறுப்புகளையும் விட்டுவிட்டால் உன் வாழ்க்கை இன்னும் அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும்.
தங்கமே, இப்போது நான் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன். நீ நலமாக இல்லை. உன்னையும் உன் எண்ணம் பற்றியும் எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதில் இப்போது ஆயிரம் கேள்விகள், எல்லையற்ற குழப்பங்கள். உன் மனதில் எவ்வளவு வலிகள் இருந்தாலும் அதை பற்றி அடுத்தவரிடம் காட்டிக்கொள்ளாமல் வெளியில் சிரிப்பதாக நடித்து உள்ளுக்குள்ள அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ மற்றவரிடம் நலமாக உள்ளது போல் நடிக்கலாம், ஆனால் நீ நிம்மதி இல்லாமல் இருப்பது எனக்கு தெரியாதா? யார் யாருக்கெல்லாம் எவ்வளவோ அற்புதங்கள் செய்கிறீங்களே, எனக்கு மட்டும் ஏன் வாழ்வில் முன்னேற்றம் தரவில்லை? நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு கொண்டே இருக்கிறேன்? மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறேனே வாராகி தாயே, எனக்கு ஏன் இவ்வளவு கடன் தொல்லை, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை என்கிறாயா? நான் எதை செய்தாலும் அதில் உனக்கான நன்மையை யோசித்து செய்வேன். என்ன நடந்தாலும் அதை நீ என்னிடம் ஒப்படைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்காக நான் பத்து மடங்கு அதிசயத்தை தரப்போகிறேன், அற்புதத்தை நிகழ்த்தப் போகிறேன். கவலைப்படாதே. நீ தைரியமாக வா, என் பின்னால் நீ தைரியமாக வா. பாசம் காட்டி வேஷம் போடும் மனிதனின் அன்பை காட்டிலும் எனக்காய் ஜீவனை கொடுத்த என் வாராகி தாயின் அன்பு ஒருபோதும் மாறாது என்று சொல்லும் என் செல்ல பிள்ளையாக உனக்கு நல்ல பலன்களை நான் தருகிறேன். நம்மை கீழே தள்ளிவிட பலர் பலமாகவும் மும்முரமாகவும் இருந்தாலும் முடிந்த மட்டும் விழாமலும் விழுந்தாலும் மீண்டும் எழும் பலம் உன்னிடம் உள்ளது என்பதை அவர்களுக்கு நீதான் நிரூபிக்கணும் குழந்தையே. உதவிக்கரம் கொடுப்பவர்கள் உள்ளத்தால் உயர்ந்த இடத்தில் இருக்கிறார்கள். எல்லாம் நன்மைக்கே, வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற எண்ணத்தோடு அமைதியாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, நிதானத்தோடு இரு. இதெல்லாம் இப்படியெல்லாம் இருப்பதற்கு வாழ கற்றுக்கொள். இந்த உலகில் எதுவும் நிரந்தரம் இல்லாத போது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? உன் துணை இந்த வாராகி தாய்தானே. தைரியமாக இரு கண்மணியே. நிரந்தரம் இல்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவும் நிரந்தரம் இல்லை. அப்போ நீ இருக்கும் வரை மகிழ்ச்சியாகத்தானே இருக்கணும். பணிந்து போக தெரிந்து கொள் தங்கமே, தவறில்லை. உறவுகளை வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும், அதுவும் உனக்காக விடியும். உன்னை புரிந்து கொண்டு உன்னை பிரிந்து சென்ற உறவுகள் உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும், உன் உடன் பிறந்தவர்களோ, நெருங்கிய நண்பர்களோ, நம்பிக்கையான உறவுகளோ, கேளிக்கையாகவோ ஏளனமாகவோ அவர்களிடம் நீ பேசிவிடாதே. நீ காண்பது அனைத்து மாயை. இந்த பரந்த உலகத்தில் அறிமுகமாகும் அனைத்து மாயை. எதுவும் நிரந்தரம் இல்லை. விட்டு சென்றவர்களை நீ தேடி செல்ல தயாராக இரு, அதில் தப்பில்லை. ஒதுக்கி வைத்து பார்த்து ரசிக்காதே, வேண்டாம். உன் தலைமுறை செழிப்பாக இருக்க எதை வேண்டுமானாலும் செய்யலாம். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக வைப்பதற்கு வருவதில்லை, போதனை செய்வதற்குத்தான். போதனையை உணர்ந்தால் அது சாதனையாக மாறும். எனது அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகிவிடும். இனி உனக்கு துன்பமே வராது.
நீ அழைக்காமலேயே இந்த வாராகித்தாய் நான் வருவேன். நடந்த நிகழ்வுகள் அனைத்திற்கும் நான் கணக்கு வைத்துள்ளேன். இந்த வாராகித்தாய் கணக்கு வைத்தால் அத்தனையும் நடக்கும், சிறப்பாக நடக்கும். ஒரு மடங்கல்ல, இரு மடங்கல்ல, என் பிள்ளைக்கு பத்து மடங்கு அதிர்ஷ்டத்தை தருவேன். ஏனால் என்னை நம்பி தொட்டு விட்டாய், என் வாராகித்தாய் எனக்கு இருக்கிறாள் என்று நம்பி தொட்டு விட்டாய். பின் என் பிள்ளைக்கு எப்படி செய்யாமல் இருப்பேன்? பத்து மடங்கு செய்வேன் தங்கமே. அனைத்தும் உனக்கு மாறப்போகிறது. நான் மாற்றி அமைத்து காமிக்கப் போகிறேன். என்னை தொட்ட நொடியில் அனைத்தும் நல்ல செய்தியாக வரப்போகிறது. உன் செவியில் கேட்கப் போகிறது. மனதளவில் கூட யாருக்கும் எந்த துரோகம் செய்யாமல் உண்மையாக இருக்கிறாய். உன்னை ஏமாற்றிச் சென்றவர்களை கூட நீ மனதார திட்டுவதில்லை. உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை கூட நீ தூற்றுவதில்லை. உன்னை கைவிட்டு சென்றவர்களுக்கு கூட நீ சாபங்கள் கொடுப்பதில்லை. என் வாழ்க்கை ஏன் இப்படி ஆயிற்று? ஏன் எல்லோரும் என்னை ஏமாற்றுகிறார்கள் வாராகி தாயே என்று கதறி அழுகிறாயே தவிர அவர்களுக்கு தண்டனை கொடுங்கள், அவர்களை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று கூட நீ கூறுவதில்லை. ஏதோ ஒரு சின்ன நேரத்தில் அவர்களுக்கு பாடம் புகட்டிவிடு என்றுதான் அதிகபட்சமாக கேட்கிறாய். இந்த மனதிற்காகத்தான் என் பிள்ளையாகிய நான் உன்னை என் பிள்ளை என மனதார ஏற்றுக்கொண்டேன். உன்னுடைய இந்த நல்ல மனதிற்கு, நல்ல குணத்திற்கு நல்லதுதான் நடக்கும். நீ வாழ்க்கையில் ஓடும் இடமெல்லாம் துன்பமும் கஷ்டமும் அவமானமும் உன்னை நிழல் போல் தொடர்ந்த காலம் இப்போது உனக்கு கடந்த காலமாக மாறப்போகிறது. வெளிச்சம் என்ற நிகழ்காலத்தில் நீ தக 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 தகவென ஜொலிக்கப் போகிறாய். நீ வெற்றி பெறுவதற்கு எத்தனை எத்தனை விஷயங்களை எல்லாம் விட்டு கொடுத்தாய். நீ சந்தித்த துன்பம், நம்பி உன்னை ஏமாற்றிய நபர்கள், சூழ்நிலை என அனைத்தும் சூறாவளியாக சூழ்ந்த போதும் அதற்கு எதிராய் போராடி மேலோங்கி நின்றாயே. உன்னுடைய மன தைரியம் எத்தகையது தங்கமே. உன்னை பார்த்து நான் மனம் நெகிழ்கிறேன் தங்கமே. என்னை தொட்ட வேளையில் உனக்கு நிச்சயமாக பத்து மடங்கு அதிர்ஷ்டத்தை தேடி வரச் செய்வேன். நம்பு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.